அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நாம் இன்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த காலத்தில் மக்கள் கல் சிலைகளை கடவுள் என்று நம்பி அவற்றை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்காக ஒரு தூதரை அனுப்பினான். அவர்தான் நபி யூனுஸ் அலைஹிவஸல்லம் அவர்கள். நபி யூனுஸ் அலைஹிவஸல்லம் அவர்கள் மக்களை அழைத்து, ஒரே அல்லாஹுவையே வணங்குங்கள், இந்த சிலைகள் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது என்று எச்சரித்தார்கள். ஆனால் மக்கள் கேட்கவில்லை. அவர்கள் மீது கிண்டல் செய்தார்கள். அவரை பொய் கூறுபவன் என்று சொன்னார்கள். நாட்கள் கடந்தும் அவர்கள் திருந்தவில்லை. மிகுந்த சோர்வுடன் மனம் வருந்தி அல்லாஹ்வின் அனுமதியின்றி நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது ஊரை விட்டு புறப்பட்டார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெரிய கப்பலில் பயணம் செய்ய தொடங்கினார்கள். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு கடலில் புயல் அடித்தது. அலைகள் பெரிதாக உயர்ந்தன. கப்பல் மூழ்கும் நிலையில் இருந்தது. அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. கடவுள்களின் கோபம் அடங்க ஒருவரை கடலில் வீச வேண்டும் என்று அந்த கால மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் சீட்டு போட்டார்கள். முதல் முறையில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயரே வந்தது. அவர்கள் மறுத்தார்கள். மீண்டும் சீட்டு எழுதி போட்டார்கள். இரண்டாவது முறையும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயரே வந்தது. மூன்றாவது முறையிலும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயரே வந்தபோது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்ந்தார்கள், இது அல்லாஹ்வின் தீர்ப்பு என்று. எனவே நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தானாகவே கடலில் குதித்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெரிய திமிங்கிலத்திடம் கட்டளையிட்டிருந்தான். என்னவென்றால், ஒரு பெரிய திமிங்கிலம் அவரை விழுங்கிக் கொள்ளுமாறு, ஆனால் எந்த காயமும் அவரை ஏற்படுத்தக்கூடாது என்று. அல்லாஹ்வின் ஆணைப்படி அப்படியே நடந்தது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திமிங்கிலத்தின் வயிற்றில் இருந்தார்கள். அங்கே அவர்கள் கண்டது மூன்று இருள்கள். ஒன்றாவது இரவோட இருள், இரண்டாவது கடலினுடைய இருள், மூன்றாவது திமிங்கிலத்தின் வயிற்றில் உள்ள இருள். அந்த மூன்று இருளிலும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை நினைத்து துஆ செய்தார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், நீ இன்றி வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நான் தான் அநீதி செய்தவன் என்று துஆ செய்தார்கள். கடலின் ஆழத்திலும் இருட்டின் உள்ளேயும் அந்த குரல் சென்றடைந்தது. மலக்குகள் அதனை கேட்டனர். யா அல்லாஹ், இது பரிச்சயமான சத்தம், ஆனால் எங்கிருந்து வருகிறது?
அல்லாஹ் கூறினான், அது என் அடியாரின் குரல் யூனுஸ் ஆகும். அல்லாஹ் அவரது துஆவை ஏற்றுக்கொண்டான். சில நாட்களுக்கு பிறகு திமிங்கிலம் அவரை கரையில் வெளியே தள்ளியது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகுந்த சோர்வுடன் பலவீனமாக இருந்தார்கள். அல்லாஹ் அவருக்கு நிழல் தரவும் உணவு அளிக்கவும் ஒரு எத்தீன் மரத்தை வளரச் செய்தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மெதுவாக நலம் பெற்று மீண்டும் தனது மக்களிடம் திரும்பினார்கள். இந்த முறை அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள், அல்லாஹ்வை வணங்கினார்கள். அவர்களை அல்லாஹ்வும் மன்னித்தான். இந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வின் கட்டளையின்றி எதனையும் நாம் செய்யக்கூடாது. எவ்வளவு இருளிலும் இருந்தாலும் துஆ சென்றடையும். அல்லாஹ்வின் கருணை அளவற்றது. மனம் திருந்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் மன்னிப்பான். சப்ர் மற்றும் தௌபா தான் நம்மை காப்பாற்றும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து சப்ருடன் இருப்போமாக. சப்ர் மற்றும் பொறுமைதான் நம்மை காப்பாற்றும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.